ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்காதலால் ஈவு இரக்கமே இல்லாமல் தான் பெத்த குழந்தைகளை கொன்ன அபிராமியோடைய சகோதரர் வந்து இப்போது ஒரு விபரீதமான முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். தான் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு கூட தன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்மூடித்தனமாக தான் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உணர்த்துற மாதிரி தான் இருக்கும். குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த விஜய் மற்றும் abirami இவங்களுடைய தம்பதிகளுக்கு ஒரு 7 வயசில் ஒரு மகன், 4 வயசில் ஒரு மகள் வந்து இருந்தாங்க. குன்றத்தூர் abirami அப்படிங்கிறத விட பிரியாணி அபிராமினா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க டிக்டாக்ல கொஞ்சம் அடிக்டாக இருந்தாங்க. டிக்டாக்ல வரக்கூடிய அந்த வியூஸு, லைக்ஸு அதை வச்சு அவங்க வந்து ரொம்பவே அந்த டிக்டாக் மோகத்தில் வந்து அடிக்கடி வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் பிரியாணி கடையில் வேலை செய்யக்கூடிய ஒருவருடைய நட்பு வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அது கள்ளக்காதலாக மாற ஆரம்பிச்சது. கள்ளக்காதலனோட நம்ம வந்து எப்படியாச்சும் ஓடி போயிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து ஈவு இறக்கமே இல்லாமல் தான் பெத்த குழந்தைகளுக்கு விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. தப்பி ஓட முயன்ற அபிராமியை வந்து கைது பண்ணி சிறையில் வந்து அடைக்கப்பட்டாங்க. இப்போ 3 வருஷம் சிறை தண்டனை தான் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய வழக்கு கூட இன்னும் முடிவடையவே இல்லை. கூடிய விரைவில் வந்து தீர்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அபிராமிக்கு வந்து ஆயுள் தண்டனை இல்லை அப்படின்னா மரண தண்டனை தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ அபிராமியுடைய சகோதரர் தான் Prasanna மணிகண்டன். இவர் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மாங்காடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் வசித்து வந்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு பெண்ணை காதலிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. ரொம்ப வருஷமாக காதலிக்கிறாரு. ஸோ பெண் வீட்லேயும் சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க. திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்திருக்கிறாங்க. திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பெண் வீட்டில இருந்து மாப்பிள்ளையை பற்றி விசாரிப்பாங்க இல்லையா, அப்படி விசாரிக்கும் போது இவர் வந்து அபிராமியோடைய சகோதரர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டு இந்த திருமணத்தை நிறுத்திட்டாங்க. தான் அக்காவுடைய இந்த கொடூரமான செயல் காரணமாக தான் தன்னுடைய திருமணம் வந்து நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலில் இருந்தக்கூடிய Prasanna வந்து வீட்டில் தனியாக இருந்தபோது தூக்கு மாட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த சம்பவம் இப்போ அந்த பகுதியில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மறுபடியும் இப்போ விசாரணை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அபிராமியோடைய அந்த கள்ளக்காதல் வந்து தான் குழந்தைகள் மட்டும் இல்லாமல் சகோதரருடைய திருமணமும் நின்று இப்போ அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஸோ கண்மூடித்தனமாக நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலுமே எவ்வளோ பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தன்னை வந்து ஒருத்தங்க திட்டுறாங்க, தனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை எதையுமே கேர் பண்ணிக்காமல் கண்மூடித்தனமாக நம்ம பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழியில் போயிட்டே இருப்பாங்க. பின்னாடி தான் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்க பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன தப்புகள் வந்து பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தருக்குமே நிறைய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். இந்த சம்பவம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.